கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் கேள்வி பதில்கள் அதிகாரம் 14-16 வரை. கேள்வி எண் 1. யாரை சேர்த்து கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார்? விடை: விசுவாசத்தில் பலவீனமுள்ளவனை. ரோமர் 14:1. கேள்வி எண் 2. மரக்கறிகளை மாத்திரம் புசிக்கிறது யார்? விடை: பலவீனன். ரோமர் 14:2. கேள்வி எண் 3. நாட்களை விசேஷித்துக் கொள்ளுகிறவன் யாருக்கென்று விசேஷித்துக் கொள்ளுகிறான்? விடை: கர்த்தருக்கென்று. ரோமர் 14:6. கேள்வி எண் 4. நாம் பிழைத்தாலும் மரித்தாலும் யாருக்காக இருக்க வேண்டும்? விடை: கர்த்தருக்கென்று இருக்க வேண்டும். ரோமர் 14:8. கேள்வி எண் 5. மரித்தும் எழுந்தும் பிழைத்தும் இருக்கிறவர் யார்? விடை: கிறிஸ்து. ரோமர் 14:9. கேள்வி எண் 6. நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு என்ன ஒப்புவிக்க வேண்டும்? விடை: கணக்கு ஒப்புவிக்க வேண்டும். ரோமர் 14:12. கேள்வி எண் 7. எது தேவனுடைய ராஜ்யம் அல்ல? விடை: புசிப்பும் குடிப்பும் அல்ல. ரோமர் 14:17. கேள்வி எண் 8. தேவனுடைய ராஜ்யம் டேஸ் டேஸ் சந்தோஷமுமாயிருக்கிறது. விடை: தேவனுடைய ராஜ்யம் நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவியினாலுண்டாகும் சந்தோஷமுமாயிருக்கிறது. ரோமர் 14:17. கேள்வி எண் 9. ஒருவனும் தன் சகோதரனுக்கு முன்பாக எதை போடலாகாதென்று பவுல் தீர்மானிக்கச் சொல்கிறார்? விடை: தடுக்கலையும் இடறல்களையும். ரோமர் 14:13.
கேள்வி எண் 10. சகோதரனை யாரென்று தீர்க்கக்கூடாது? விடை குற்றவாளி என்று தீர்க்கக்கூடாது. ரோமர் 14:10. கேள்வி எண் 11. கர்த்தருக்கென்று புசிக்கிறவனும் புசியாதிருக்கிறவனும் தேவனுக்கு எதை செலுத்துகிறான்? விடை ஸ்தோத்திரம் செலுத்துகிறான். ரோமர் 14:6. கேள்வி எண் 12. போஜனத்தினாலே உன் சகோதரனுக்கு விசனமுண்டாக்கினால் நீ எப்படி நடக்கிறவன் அல்ல? விடை அன்பாய் நடக்கிறவன் அல்ல. ரோமர் 14:15. கேள்வி எண் 13. எதற்கு அடுத்தவைகளை நாடக்கடவோம்? விடை சமாதானத்துக்கு அடுத்தவைகளையும் அந்யோன்ய பக்தி விருத்தி உண்டாக்கத்தக்கவைகளையும் நாடக்கடவோம். ரோமர் 14:19. கேள்வி எண் 14. நல்லதென்று நிச்சயித்த காரியத்தில் தன்னை குற்றவாளியாக்காதவன் யார்? விடை பாக்கியவான். ரோமர் 14:22. அதிகாரம் 15. கேள்வி எண் 1. பொறுமையும் ஆறுதலும் எதினால் உண்டாகிறது? விடை தெய்வ வசனத்தினால் உண்டாகிறது. ரோமர் 15:4. கேள்வி எண் 2. புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவர் யார்? விடை இயேசு கிறிஸ்து. ரோமர் 15:12. கேள்வி எண் 3. பரிசுத்த ஆவியின் பலத்தினால் பெருகுவது எது? விடை நம்பிக்கை. ரோமர் 15:13. கேள்வி எண் 4. நான் புறஜாதிகளுக்குள்ளே உம்மை அறிக்கை பண்ணி உம்முடைய நாமத்தை சொல்லி எதை பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது? விடை சங்கீதம் பாடுவேன் என்று எழுதியிருக்கிறது. ரோமர் 15:9.
கேள்வி எண் 5. ஈசாயின் வேரும் புறஜாதியாரை ஆளும்படிக்கு எழும்புகிறவருமாகிய ஒருவர் தோன்றுவார் என்று சொன்னது யார்? விடை ஏசாயா தீர்க்கதரிசி. ரோமர் 15:12. கேள்வி எண் 6. தேவன் டேஸ் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. விடை தேவன் விசுவாசத்தினால் உண்டாகும் எல்லாவித சந்தோஷத்தினாலும் சமாதானத்தினாலும் உங்களை நிரப்புவாராக. ரோமர் 15:13. கேள்வி எண் 7. பவுல் எது துவக்கி எது வரைக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்?
விடை எருசலேம் துவக்கி இல்லிருக்கம் தேசம் வரைக்கும். ரோமர் 15:19.
கேள்வி எண் 8. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்தது யார்? விடை பவுல். ரோமர் 15:19. கேள்வி எண் 9. எருசலேமிலுள்ள பரிசுத்தவான்களுக்குள்ளே இருக்கிற தரித்திரருக்காக சிலர் பொருள் சகாயம் செய்ய விருப்பம் கொண்டிருந்தவர்கள் யார்? விடை மக்கெதோனியாவிலும் அகாயாவிலும் உள்ளவர்கள். ரோமர் 15:26. கேள்வி எண் 10. காரியத்தை நிறைவேற்றி உங்கள் ஊர் எங்கு செல்லும் வழியில் போவேன் என்று பவுல் கூறினார்? விடை ஸ்பானியாவுக்கு போவேன் என்று கூறினார். ரோமர் 15:28. கேள்வி எண் 11. பரிசுத்தவான்களுக்கு உதவி செய்யும் காரியமாக எங்கு பிரயாணம் பண்ண எத்தனமாயிருக்கிறேன் என்று பவுல் கூறினார்? விடை எருசலேமுக்கு. ரோமர் 15:25. கேள்வி எண் 12. எருசலேம் துவக்கி சுற்றிலும் இல்லிருக்கும் தேசம் வரைக்கும் கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பூரணமாய் பிரசங்கித்திருந்தது யார்? விடை பவுல். ரோமர் 15:19.
கேள்வி எண் 13. சமாதானத்தின் டேஸ் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன்.
விடை: சமாதானத்தின் தேவன் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பாராக. ஆமேன். ரோமர் 15:33.
அதிகாரம் 16. கேள்வி எண் 1. கெங்கிரேயா ஊர் சபைக்கு ஊழியக்காரி யார்? விடை: பெபேயாள். ரோமர் 16:1. கேள்வி எண் 2. பெபேயாள் யாருக்கெல்லாம் ஆதரவாயிருந்தவள்? விடை: பவுலுக்கும் அநேகருக்கும். ரோமர் 16:2. கேள்வி எண் 3. கிறிஸ்து இயேசுவுக்குள் உடன் வேலையாட்கள் யார்? விடை: பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவும். ரோமர் 16:3. கேள்வி எண் 4. பவுலின் பிராணனுக்காக தங்கள் கழுத்தை கொடுத்தவர்கள் யார்? விடை: பிரிஸ்கில்லாள் ஆக்கில்லாவும். ரோமர் 16:3. கேள்வி எண் 5. அகாயாவில் கிறிஸ்துவுக்கு முதற் பலன் யார்? விடை: எப்பனேத். ரோமர் 16:5. கேள்வி எண் 6. எங்களுக்காக மிகவும் பிரயாசப்பட்டது யார் என்று பவுல் குறிப்பிடுகிறார்? விடை: மரியாள். ரோமர் 16:6. கேள்வி எண் 7. அப்போஸ்தலருக்குள் பெயர் பெற்றவர்களும் எனக்கு முந்தி கிறிஸ்துவுக்குள்ளானவர்களும் என் இனத்தாரும் என்னுடனே கூட காவலில் கட்டுண்டவர்களுமாயிருந்தவர்களும் யாரென்று பவுல் கூறினார்? விடை: அன்றோனிக் யூனியாவையும். ரோமர் 16:7. கேள்வி எண் 8. கர்த்தருக்குள் பவுலுக்கு மிகவும் பிரியமானவன் யார்? விடை: அம்பிலியா. ரோமர் 16:7.
கேள்வி எண் 9. கிறிஸ்துவுக்குள் உத்தமன் யார் என்று பவுல் கூறினார்? விடை அப்பெல்லே. ரோமர் 16:10. கேள்வி எண் 10. கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிறவர்கள் என்று பவுல் யாரை குறிப்பிட்டார்? விடை திரிபேனாள் திரிபோசாள். ரோமர் 16:12. கேள்வி எண் 11. கர்த்தருக்குள் மிகவும் பிரயாசப்பட்டது யார்? விடை பெர்சியாள். ரோமர் 16:12. கேள்வி எண் 12. கர்த்தருக்குள் தெரிந்து கொள்ளப்பட்ட யாரை வாழ்த்த பவுல் கூறினார்? விடை ரூபை. ரோமர் 16:13. கேள்வி எண் 13. யாரிடம் எச்சரிக்கையாயிருந்து அவர்களை விட்டு விலகுங்கள் என்று பவுல் கூறி புத்தி சொல்கிறார்? விடை உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடறல்களையும் உண்டாக்குகிறவர்களை விட்டு விலகுங்கள் என்று கூறுகிறார். ரோமர் 16:17. கேள்வி எண் 14. கிறிஸ்துவுக்குள் நம்மோட உடன் வேலையாள் யார்? விடை உர்பான். ரோமர் 16:9. கேள்வி எண் 15. பவுலின் இனத்தான் யார்? விடை ஏரோதியோன். ரோமர் 16:11. கேள்வி எண் 16. யாருடைய தாயை எனக்கும் தாய் என்று பவுல் கூறுகிறார்? விடை ரூபையின் தாயை. ரோமர் 16:13. கேள்வி எண் 17. சமாதானத்தின் தேவன் யாரை உங்கள் கால்களின் கீழே நசுக்கி போடுவார்? விடை சாத்தானை நசுக்கி போடுவார். ரோமர் 16:20.
கேள்வி எண் 18. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியம் செய்யாமல் தங்கள் வயிற்றுக்கே ஊழியம் செய்கிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று பவுல் கூறுகிறார்? விடை: நயவசனிப்பினாலும் இச்சக பேச்சினாலும் கபடில்லாதவர்களுடைய இருதயங்களை வஞ்சிக்கிறவர்களாயிருக்கிறார்கள். ரோமர் 16:18. கேள்வி எண் 19. என் உடன் வேலையாள் யார் என்று பவுல் கூறுகிறார்? விடை: தீமோத்தேயு. ரோமர் 16:21. கேள்வி எண் 20. என் இனத்தாராகிய டேஸ் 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 உங்களை வாழ்த்துகிறார்கள். விடை: என் இனத்தாராகிய லூகியும் யாசோனும் சொசிபத்தரும் உங்களை வாழ்த்துகிறார்கள். ரோமர் 16:21. கேள்வி எண் 21. ரோமர் நிருபத்தை எழுதின பவுல் தன்னை எப்படி குறிப்பிட்டார்? விடை: தெர்தியு என்று குறிப்பிட்டார். ரோமர் 16:22.
கேள்வி எண் 22. பவுலையும் சபை அனைத்தையும் உபசரித்து வந்தவன் யார்? விடை: காயு. ரோமர் 16:23. கேள்வி எண் 23. பட்டணத்து உக்கிராணக்காரன் யார் என்று பவுல் கூறுகிறார்? விடை: ஏரஸ்து. ரோமர் 16:23. Thanks for வாட்சிங். God bless you.